தென்காசி மாவட்டம் புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ARUN SUNDER DAYALAN அவர்களை கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் முகமது ABUBUCKER நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். அதில் தென்காசி தனி மாவட்டமாக அறிவித்த பிறகு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் ஆயிரப்பேரியில் அமையவுள்ள இடத்தை பார்வையிட்டு அந்த இடம் சங்கரன் கோவில் திருவேங்கடம் பகுதி மக்களுக்கு உகந்ததாக இல்லை என கூறி நகர பகுதிகளில் அமைக்க வேண்டும் எனவும், தமிழக கேரள எல்லை பகுதியான புளியரை சோதனை சாவடி வழியாக கேரள மருந்துகளையும் இறைச்சி கழிவுகளையும் தமிழகத்திற்கு வரும் சூழ்நிலையை நிறுத்த சோதனை சாவடியில் பாதுகாப்புகளை பலப்படுத்தி தீவிர சோதனை செய்ய வேண்டும். மேலும் கடையநல்லூர் நகராட்சி மிகப்பெரிய நகராட்சியாக உள்ளதால் இப்பகுதியில் பாதாள சாக்கடை திட்டத்தை 8 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதனை உடனே நிறைவேற்றிட வேண்டும் எனவும், செங்கோட்டையில் அகிலாண்டேஸ்வரி கோவில் அருகில் உள்ள அரசு மதுபான கடையை உடனடியாக அப்புறப்படுத்தி பொதுமக்கள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பாக கோவிலுக்கு சென்று வர கடையை அப்புறப்படுத்த வேண்டும் எனவும், மேலும் சொக்கம்பட்டி அருகே திரிகூடபுரத்தில் பேருந்துக்காக நின்றவர்கள் மீது காவல்துறை வாகனம் மோதி விபத்தில் 3 பேர் பலியாகி உள்ளனர். அதில் ஒருவருக்கு மட்டும் அரசின் நிவாரண தொகை வழங்கப்பட்டுள்ளது. மற்ற இருவருக்கும் உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். மேலும் தற்போதுள்ள அரசாங்கம் உள்ளாட்சி தேர்தலை நடத்துமா இல்லையா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையர் முறையாக அறிவித்தால் மட்டுமே உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் என்றும், அப்படி நடைபெறும் பட்சத்தில் திமுக கூட்டணி தமிழகம் முழுவதும் அமோக வெற்றி பெறும் எனவும் தெரிவித்தார்.
கடந்த 3 வருட காலமாக சட்டமன்றத்திலே ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் நான் கோரிக்கை வைத்தேன். தென்காசி சட்டமன்ற உறுப்பினரும் கோரிக்கை வைத்தார். அந்த அடிப்படையிலே தென்காசி புதிய மாவட்டம் அறிவிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய உயர் திரு தயாளன் சார் அவர்களை இன்று நான் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு கடையநல்லூர் தொகுதியினுடைய பல்வேறு கோரிக்கைகளையும் அவர்களுக்கு முன்வைக்கப்பட்டது. அதற்கு முன்பாக கடையநல்லூர் மாவட்ட ஆட்சி அலுவலகம் இந்த மாவட்டத்துக்குட்பட்ட 5 சட்டமன்ற தொகுதியில் இருந்தும் பொதுமக்கள் எளிதாக வரக்கூடிய ஒரு பகுதியிலே அமைய வேண்டும், அதுதான் பொதுமக்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்பதை ஏற்கனவே அரசாங்கத்திற்கு நான் வலியுறுத்தியிருக்கின்றேன். அதையே மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் என்னுடைய கருத்தை தொகுதி மக்களின் சார்பாகவும் பல்வேறு பொதுநலவாதிகளின் சார்பாகவும் வலியுறுத்திருக்கின்றோம். அத்தோடு கடையநல்லூர் தொகுதியை பொறுத்தவரை கடையநல்லூர் தான் அந்த நகராட்சி நம்ம மாவட்டத்திலேயே பெரிய நகராட்சியாகும். 1,20,000 பேர் நம்ம மாவட்டத்தில் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஊருங்கிறது கடையநல்லூர். அங்கே பாதாள சாக்கடை திட்டம் 8 வருடங்களாக கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றது. அதை விரைவாக நிறைவேற்றி தர வேண்டும். அத்தோடு புளியரையில் கேரளாவிலிருந்து மனித கழிவுகள், மருத்துவ கழிவுகள்லாம் அப்பப்போ வந்து கொட்டிட்டு போகிறாங்க. அதை தடுக்கக்கூடிய வகையில் புளியரையில் இன்டெகிரல் செக் போஸ்ட் 3 துறையும், காவல்துறை, வருவாய்த்துறை, வணிக வரித்துறை என்ற 3 துறையும் இணைந்த ஒரு ஒருங்கிணைந்த செக் போஸ்ட் அங்கே ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. அதையும் விரைவாக செய்வதற்குண்டான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். செங்கோட்டையில் அகிலேண்டேஸ்வரி கோயில் பக்கத்தில் டாஸ்மாக் கடை இருக்குது. கோயிலுக்கு போகக்கூடிய பெண்கள் மிகவும் கஷ்டப்படுறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. எனவே செங்கோட்டை அகிலேண்டேஸ்வரி கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையை உடனடியாக அதை அப்புறப்படுத்த வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆர்டருங்கிறது வழிபாட்டு தலங்களுக்கு அருகிலே டாஸ்மாக் கடை இருக்கக்கூடாதுங்கிறது இருக்குது. அந்த அடிப்படையில் கோர்ட்டினுடைய அந்த அறிவுரையை ஏற்று அந்த டாஸ்மாக் கடை விரைவாக அப்புறப்படுத்த வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று 3 வாரங்களுக்கு முன்பாக கடையநல்லூர் தொகுதிக்குட்பட்ட சொக்கம்பட்டி திரிகூடபுரத்திலே காவல்துறை வாகனம் தாறுமாறாக சென்று அங்கே ஓரமாக நின்று கொண்டவர்கள் மீது மோதி 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்களிலே ஒருவருக்கு தான் முதலமைச்சரினுடைய நிவாரண நிதி வழங்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் மீனும் 2 பேருக்கும் வழங்கப்படலை. எனவே உடனடியாக அவர்களுக்கு அந்த நிவாரணத் தொகை வழங்கப்பட வேண்டும். காவல்துறையின் சார்பாக ஆக்சிடென்ட் ரிலீஃப் ஃபண்ட் தலா ஒருவருக்கு 1 லட்சம் ரூபாய் வீதம் இதுவரை வழங்கப்படவில்லை.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.